ஹலோ ஆல், இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். என்னென்னா மாதம்பட்டி ரங்கராஜ் சார் சொன்ன வந்து இந்த அரிசி பருப்பு சாதம் கோவையோட ஸ்பெஷலானது. ஸோ அதான் நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி இப்போ தான் என் என் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானிக்கை டச் பண்ணிக்கோங்க. அண்ட் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் நான் அரிசி வந்து சாப்பாட்டு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் அதுக்கு வந்து முக்கால் அளவு வந்து நான் துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் பெஸ்ட்டு நீங்கள் துவரம் பருப்பே யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து பாசிப்பருப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் துவரம் பருப்பு தான் பெஸ்ட்டு. பருப்பு நீங்கள் நிறையா போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் அந்த ஒரு மாய்ஸ்டராக நல்லாவே இருக்கும். ஸோ இதை வந்து சும்மா ஒரு கால் மணி நேரம் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. அதாவது கழுவுனா அந்த ரைஸோட கலர் மாறணும் இல்லையா, அந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் வந்து ஊற வச்சுக்கிட்டால் போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும் அப்படின்ற வந்து இல்லை. பருப்பும் அரிசியும் கொஞ்சம் நல்லா ஊறி இருக்கணும், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு என்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துலாம். அண்ட் சின்ன வெங்காயம், வரமிளகாய், பச்சை மிளகாய் அண்ட் கருவேப்பிலை அண்ட் தக்காளி, இதான் மெயின் இன்க்ரீடியன்ட். அண்ட் தாளிப்புக்கு அண்ட் லாஸ்ட்டாக எதுக்குன்னா நான் போக போக நான் வந்து நான் சொல்கிறேன். இப்போ வாங்க எப்படி தாளிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அண்ட் வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஆயில் விட்டுட்டு அண்ட் கடுகு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடும். வரமிளகாய், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் லைட்டாக மஞ்சத்தூள் அதிலே போட்டுட்டு பச்சை மிளகாய் போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயம் அண்ட் தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் லைட்டாக சால்ட் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுனாலே நீங்கள் வந்து தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிவிட்டு அண்ட் வீட்டு மிளகாய் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீட்டு மிளகாய் தூள் வச்சுருப்பாங்களா அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இது கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து மிளகாய் தூள், மல்லித்தூள் இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து அரிசி பருப்பை வச்சுட்டு குக்கரில் லாக் பண்ணி ரெண்டு விசில், உங்கள் அரிசி பதம் தெரியும்ல, அந்த அளவுக்கு நீங்கள் எத்தனை விசில் விடணுமோ அத்தனை விசில் விட்டுக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இனி இதுக்கு மேலே நீங்கள் இடித்த பூண்டு அண்ட் அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி, கொத்தமல்லி அவ்வளோ மணமாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக வந்து ஜீரகத்தையும் மிளகையும் நல்லா தூள் பண்ணி இடித்து வச்சுட்டு அதோட ஆட் பண்ணிவிட்டு கிளறிடுங்க. அண்ட் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், எனக்கு ரொம்பவே பிடிச்சிது. குழந்தைங்களும் நல்லாவே விரும்பி சாப்பிட்டாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்களும் ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குது அப்படின்ற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.